நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக காரசாரமாக ஒரு சூப்பரான நெத்திலி ஃப்ரை வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எல்லா விதமான சாதத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். நான் 1 கிலோ நெத்திலி மீன் எடுத்திருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை லெமன் அதையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. மினிமம் ஒரு அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இந்த டைமில் நல்லா ஊறி வந்திருக்க நெத்திலி மீனை இதே மாதிரி உதுத்து விட்டு போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மீன் சேர்த்துட்டு உடனே கரண்டி போட்டு கிளற வேணாம். நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கூட சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக அதே டைம் நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.